அவர்கள் இரகசியமான முறையில் ஒரு பக்கத்தில் இதனை குழப்பாதீர்கள், இது தொடர்பாக பேசாதீர்கள் என்று நீண்ட காலமாக மௌனம் சாதித்து வந்தவர்கள், வேறு யாரும் பேசக்கூடாது என்றும் உத்தரவு போட்டு வந்தவர்கள் இன்று அவர்களாகவே கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். வடகிழக்கு இணைக்கப்பட மாட்டாது, இறைமையை நாங்கள் வற்புறுத்த மாட்டோம், சமஷ்டி அரசியல் அமைப்பு இல்லை போன்ற விடயங்கள் எல்லாம் இவைதான் விடயங்களாக இருந்தால் நீங்கள் என்ன அடிப்படையில் அரசியல் சாசன மாற்றம் தொடர்பாக அரசாங்கத்துடன் பேசப்போகிறீர்கள் என்பதை தமிழ் மக்களுக்கு திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் நீங்கள் சொல்ல வேண்டிய கால நேரம் வந்திருக்கிறது என நான் நினைக்கின்றேன். முக்கியமாக நீங்கள் ஒரு விடயத்தை பார்க்கலாம். எங்களுடைய போராட்டம் என்பது பெரும்பான்மை வாதத்துக்கு எதிரான போராட்டமாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் சிங்கள மஜோரிட்டேரியனிசம், இலங்கையில் சிங்கள அந்த பெரும்பான்மை வாதம் என்பது அவர்கள் சொல்வதைத்தான் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்தது. எமது போராட்டம் அந்த பெரும்பான்மை வாதத்துக்கு எதிரானதாகத்தான் எமது போராட்டம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த பெரும்பான்மை சொல்வதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஒரு தீர்வு வருமாக இருந்தால் அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாதகமான தீர்வாக இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் இப்பொழுது எழுந்திருக்கின்றது. வலிகள் யாருக்கு இருக்கிறது என்றால் வடகிழக்கில் தமது விடுதலைக்காக போராடியவர்களுக்குத்தான் உரிமை தொடர்பாகவும் அதனுடைய வலிகள் தொடர்பாகவும் தெரியும் என்பதல்ல, நாங்கள் எங்களது உரிமைகளுக்காக எத்தனை லட்சம் உயிர்களை இழந்திருக்கிறோம் என்பதும் வந்து புரியும். ஆகவே இந்த போராட்டங்களில் கலந்து கொள்ளாதவர்கள், இந்த வலியை உணராதவர்கள், போராட்ட களத்தில் இருந்து மிக தூரே நின்றவர்கள் தமிழ் மக்களினுடைய நியாயபூர்வமான கோரிக்கைகளை முன்வைப்பார்களா என்ற ஒரு கேள்வி தற்சமயம் எழுந்திருக்கின்றது.